வணக்கம். ஃபியோ வந்து இந்த மாதம் Madurai யிலையும் Trichy யிலையும் நேரடி வகுப்பு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க இலவசம். ரெண்டு லொக்கேஷனில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறதுனால பல்வேறு சப்ஜெக்ட்னு சொல்லி நினைக்க வேண்டாம். ஒரே டாபிக் தான் ரெண்டு லொக்கேஷன்லையும் பேச போகிறாங்க. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு லொக்கேஷனில் இந்த நேரடி வகுப்பை அட்டன் பண்ணாலே போதும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் அட்டன் பண்ணாலே போதும். ஸோ நாம் என்ன டாபிக் கவர் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இ-காமர்ஸ் ஏற்றுமதி ஆன்லைன் வகுப்பு ஆரம்பமாகுது. அதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அல்லது இந்த கிளாஸில் என்ரோல் ஆகணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபியோ அந்த நேரடி வகுப்போட டாபிக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். எப்படி ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி அதை ஸ்கேலப் பண்ணுறது, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, அதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி நாம் பயன்படுத்திக்கலாம், எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன்னா என்ன, அதனோட ப்ரொசீஜர்ஸ் என்னது, அதில் நடக்கக்கூடிய காமன் மிஸ்டேக்ஸ் என்ன, அதை எப்படி நாம் அவாய்ட் பண்ணலாம், கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, என்னென்ன இன்சென்டிவ் கொடுக்காங்க, எக்ஸ்போர்ட்டருக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, கவர்மெண்ட் வந்து நம்ம ட்ரேடு சப்போர்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த சிஸ்டத்தை ஒரு ஏற்றுமதியாளர் எப்படி பயன்படுத்திக்கிறது, இப்படி பல விஷயங்களை வந்து கவர் பண்ணுறாங்க. ஸோ இது Madurai மற்றும் Trichy ரெண்டு லொக்கேஷனில் நடக்கும்னு சொல்லி சொன்னேன். எங்கே நடக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு Madurai 18/12 டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் சென்டரில் இது நடக்குது. நடக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். ஸோ இதே மாதிரி Trichy யில் பார்த்தீங்கன்னா மறுநாள் டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை ஹோட்டல் PLA residency மேலே சிந்தாமணி, அதாவது சத்திரம் பக்கத்தில் கரூர் பைபாஸ் ரோட்டில் மேலே சிந்தாமணி ஹோட்டல் PLA ரெசிடென்சியில் 19ஆம் தேதி டிசம்பர் 19 அதே மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நடக்குது. ஸோ இதில் என்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் Madurai ன்னு ஒரு லிங்க்கும் Trichy ன்னு ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ப்ராப்பராக கிளிக் பண்ணி நீங்கள் எந்த லொக்கேஷனை வந்து ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு நேரடியாக போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக போய் அட்டன் பண்ணுங்கள். ஓகே, ரெஜிஸ்டர் பண்ணாமல் போயிடாதீங்க, கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.